Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். இந்த ஃபேஸ் க்ரீமை யூஸ் பண்ணுறனால உங்கள் முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள், கருவளையம், தழும்பு, மங்கு, பருக்கள் கூட வராது. முக சுருக்கம் சுத்தமாக நீங்கிரும். நல்லா உங்களோட முகமே நல்லா சைனிங்காக பிரைட்டாக இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இது ஆண் பெண் இருவருமே பயன்படுத்தலாம். இதில் வந்து மூணே பொருள் தான் நம்ம இதில் யூஸ் பண்ணுறோம். இது எல்லாமே நம்மளுக்கு எளிதாக கிடைக்கக்கூடியது தான். இதை நீங்கள் யூஸ் பண்ணுறனால உங்களோட ஸ்கின் நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். ஹெல்த்தியாக இருக்கும்போது நம்மளுக்கு அந்த சுருக்கங்கள் ஏற்படாது, தோல் நோய்கள் வராமல் இருக்கும். அதனால் இது வந்து நம்மளுக்கு வந்து சைடு எஃபெக்ட் 100% வராது. இயற்கையாகவே நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு தருது. இதில் போடுற பொருட்கள் எல்லாமே நம்மளோட ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியாக கொடுக்கக்கூடியது. சரி ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இந்த ஃபேஸ் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபேஸ் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இப்போ பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் கேரட் எடுத்திருக்கேன். இந்த கேரட்டு நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியாக வைக்கிறதுக்கும், நம்மளோட ஸ்கின்ல வந்து அந்த கரும்புள்ளிகள், கருவளையம், சுருக்கங்கள் ஏற்படாமல் நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா இளமையாக வைக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. உங்களோட ஸ்கின்னை நல்லா பிரைட்டாக பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த கேரட்டோட மேலே இருக்கிற அந்த தோல்களை மட்டும் லைட்டாக நம்ம கீறி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். பொடியாக கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த கேரட் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளோட ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டாகவும் இருக்கிறதுக்கும், நல்ல ஒரு பளிச்சுன்னு தெரியறதுக்கும், உங்களோட ஸ்கின்னோட கலர் வந்து வெயிலெல்லாம் போய் கருத்து இருக்கும், அது எல்லாமே மாற்றக்கூடியது. நம்ம இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கோம். அதில் இந்த கட் பண்ண கேரட்டை போட்டுடலாம். அடுத்தது நம்ம இதில் எடுத்தது வந்து குப்பை மேனி இலைகள் தான் எடுத்திருக்கோம். இது ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இந்த குப்பை மேனி இலைகள் உங்களுக்கு எளிதாகவே கிடைக்கக்கூடியது தான். இதோட பயன்கள் வந்து நிறையவே இருக்குது. இதை நம்ம யூஸ் பண்ணனால நம்மளோட ஸ்கின் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும், நம்மளோட ஸ்கின்ல வந்து ஸ்கின் டிசீஸ் எதுவுமே வராமல் தழும்புகள், கரும்புள்ளிகள் எல்லாம் மறையிறதுக்கும், சுருக்கங்கள் மறையும் ரொம்ப யூஸ் ஆகுது. இப்போ நம்ம இந்த குப்பை மேனி இலைகளை எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இந்த குப்பை மேனி இலைகளை வந்து நம்ம இலைகளும் அது கூட கொஞ்சம் மஞ்சளும் கஸ்தூரி மஞ்சளும் சேர்த்து பெண் குழந்தைகளுக்கு நம்ம சின்ன குழந்தைகளிலிருந்தே ஒரு 5 வயது முதலே நம்ம போட்டுட்டு வரும்போது தேவையற்ற முகத்தில் ஏற்படுகின்ற தேவையற்ற முடிகள் எல்லாம் நீங்கும். ரொம்ப ஸ்கின்னும் அவங்களுக்கு நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். அவங்களுக்கு ஸ்கின்ல எந்த டிசீஸுமே வராது. பாருங்கள், நம்ம இப்போ குப்பை மேனி இலைகள்லாம் எடுத்துட்டோம். அதை வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த கேரட் போட்டதுலேயே இந்த குப்பை மேனி இலைகளும் மிக்சி ஜாரில் போட்டுடலாம். அடுத்தது நம்ம இதில் ஆட் பண்ணுறது வந்து தயிர் தான் ஆட் பண்ணுறோம். இதில் ஒரு 4-5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம தயிர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தயிரும் நம்மளோட முகத்தை வந்து நல்லா பளிச்சுன்னு வைக்கிறதுக்கும், நம்மளோட ஸ்கின் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும், இந்த கரும்புள்ளிகள், கருவளையங்கள், தழும்புகள், சுருக்கங்கள் எல்லாமே நீங்கள் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதை பாருங்கள், நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இந்த க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஆண்கள் பெண்கள் இருவருமே இதை பயன்படுத்தலாம். டெய்லியுமே நம்ம குளிக்கும்போது இதை போட்டுட்டு குளிக்கும்போது நம்ம ஸ்கின்ல எந்த டிசீஸுமே வராது. நல்ல ஒரு ஹெல்த்தியாக பிரைட்டாக இருக்கும். அதே நம்ம பெண்கள் இதை யூஸ் பண்ணும்போது நம்ம இதில் கஸ்தூரி மஞ்சள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம டெய்லியுமே குளிக்கும்போது இதை போட்டுக்கலாம். போடும்போது உங்களோட ஸ்கின் நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். அந்த சுருக்கங்கள் நீங்கும். உங்களோட வந்து ஸ்கின் டிசீஸ் எதுவுமே வராது. கரும்புள்ளிகள் முகப்பரு எதுவும் வராது. ரொம்ப பிரைட்டாக சைனிங்காக சாஃப்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் தயாரிக்கிறது ரொம்ப எளிமையான முறை தான். இதை வந்து நான் கைகள்லேயே உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். இதை வந்து கொஞ்சம் போல் எடுத்துகிட்டு நம்ம கைகள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் நார்மல் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம உடல் முழுவதுமே இது தினந்தோறுமே போட்டுக்கலாம். போடும்போது உங்களோட ஸ்கின் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கு ஸ்கின்ல எந்த ப்ராப்ளமுமே வராது. குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம இதை டெய்லியுமே போட்டு வரும்போது அவங்க கீழே விழுறது, அதனால் அடிபடுறதுனால ஏற்படுகின்ற அந்த புண் கூட ஆறிரும், தழும்புகளே இருக்காது. பாருங்கள், நம்ம 15 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். நல்லா கையை நல்லா பிரைட்டாக இருக்குது. அந்த சைனிங்காக இருக்கும், சுருக்கங்களும் இருக்காது. நீங்கள் டெய்லியுமே இதை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு 100% ரிசல்ட் கொடுக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.